கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருத்தலம் உலக புகழ் பெற்றது. சூரியனுக்காகவே சிறப்பாக கட்டப்பட்ட ஒரு திருத்தலம் சூரியனார் கோவில். இதை தான் பார்க்க போகிறோம். வார வாரம் ஒரு திருத்தலம்ங்கிற வகையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய கோயில்களோட வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்குள்ளே போனீங்கன்னா திருப்பதி, திருத்தணி, ராமேஸ்வரம், கேரளா, நிறைய சுற்றுலாத்தலங்களுக்கு எங்கெங்கே போனோமோ அதோட வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். சரி, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். இப்போ கும்பகோணம் வந்துட்டிங்கன்னா கும்பகோணத்துலேருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சூரியனார் கோயில் இருக்குது. இங்கே கும்பகோணத்தை சுற்றி உள்ள நவக்கிரக கோயில்களோட மேப்பு தான் இது. இதில் பார்த்துக்குங்க. இங்கேருந்து நவக்கிரகங்கள் எத்தனை கிலோமீட்டர்ஸில் இருக்குங்கிற ஒரு ஸ்மால் மேப் தான் போட்டிருக்கேன். சரி, தொடருவோம். எப்பொழுதும் நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறதா இருந்தால் ரெண்டு வகையான விஷயங்கள் இருக்கும். ஒன்று, ரொம்ப க்ரௌடாகவும் நிறைய வாகன நெரிசலோட போகிற விஷயங்கள் நமக்கு போகிறப்பயே ஒரு மாதிரி சலிப்பை தட்டும். கோயிலுக்கு போனதும் அங்கே மனநிலை நமக்கு அமைதியாக இருக்குமான்னு சந்தேகம்தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போகிறப்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லான இயற்கை வளங்களோட கூடிய பாதைகளாக இருக்கும். ஸோ அதில் போகிறப்ப நம்ம மனது ரொம்பவே ஆழ்நிலைக்கு போகும், அமைதியாக இருக்கும். அதோடய சேர்ந்து இறைவனை வழிபடுறப்ப ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நம்ம காரில் தான் கிளம்பி போனதுனால இந்த 15 கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிராமங்கள் சைடை பேஸ் பண்ணி தான் அந்த ரோடு போகுது. ரெண்டு பக்கமும் இயற்கை சூழ ரொம்ப மன அமைதியோட காலைல ஒரு 7, 7:30க்கெல்லாம் கிளம்பியாச்சு. போயிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து அந்த அளவு பாப்புலாரிட்டி இல்லை, நிறைய பேருக்கு தெரியாதுன்னு தான் சொல்லணும். இப்போதான் வர வர அந்த கோயிலோட கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ரோடு வசதி அந்த அளவு இருக்காது. போகிறதுக்கான அந்த பாதை கூட நமக்கு தெரியாது. ஒரு போர்டு கூட சரியான முறையில் போர்டு கூட வச்சிருக்க மாட்டாங்க.
இப்போ அப்படி இல்லை, கொஞ்சம் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கனால பக்தர்கள் நிறைய பேர் வர்றதுனால பாதையை கொஞ்சம் சிறப்பாக போட்டிருக்காங்க. அது மாதிரி போகிறதுக்கான வழித்தடங்கள்லாம் சரியாக குறிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது, பாதைகள் நல்லா இருக்குது. வழித்தடங்களும் அந்த வர்ற பக்தர்களுக்கு புரிகிற மாதிரி போட்டிருக்காங்க. இன்னொன்று கோயிலும் பார்த்தீங்கன்னா இது பழமை வாய்ந்த கோயிலுங்கனால இப்போ ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறாங்க. அந்த கோயிலை வந்து புதுமையாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பக்தர்களோட வசதிக்காக. நம்ம இப்போ மெயின் ரோட்லேருந்து அந்த கோயிலுக்கான பகுதிக்குள்ளே திரும்பிட்டோம். இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் கோயில் உள்ளே இருக்குது. இந்த சூரிய பெருமான் கோயில் பார்த்தீங்கன்னா வேலையிலே 2-3 தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் இது ரொம்ப பாப்புலரான கோயில். இந்த கும்பகோணம் வந்தும் வரலாம். கும்பகோணத்துலேருந்து இதில் 2 ரூட் போகும். ஒன்று ஆடுதுறை, வேப்பத்தூர் வழி, இதில் தான் நம்ம வந்தோம். இன்னொன்று திருவிடைமருதூர், ஆடுதுறை, அந்த வழியில் வந்தும் இந்த கோயிலுக்கு நீங்கள் வரலாம். நம்ம காரில் வந்ததுனால காரையும் மென்ஷன் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம சேனலோட பேரே நம்ம கார் தான், ஸ்கோடா சேனல் தான் பேர். திரும்பியும் சொல்கிறேன், நம்ம வாரம் ஒரு முறை வந்து ஒவ்வொரு கோயில்களையும், கும்பகோணம் மட்டும் இல்லை, கும்பகோணம் சுற்றி உள்ள கோயில்களும் வெளியூர் எந்தெந்த கோயில் போகிறோமோ அந்தந்த கோயில்களையும் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த கோயில்களோடையும் மற்ற அருவிகளுக்கு போன சுற்றுலா தலங்களுக்கு போன அனைத்து வீடியோக்களும் இருக்குது, அதையும் பாருங்கள். இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வேலைப்பாடுகள் நடக்குதுன்னு சொன்னல, நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் கோயிலோட வழி, நுழைவாயில். இங்கே வந்த உடனே தேங்காய் பழம், சூரிய பகவானுக்கு சாத்துறதுக்காக அந்த சிவப்பு அங்கி மாதிரி கொடுப்பாங்க. எல்லாம் சேர்த்து 100 ரூபா சார்ஜஸ். இங்கே இந்த அர்ச்சனை தட்டுலையும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளே சுற்றி காட்டுறேன்னு சொல்லிட்டு யாராவது ஒரு சிலர் வந்து உங்களை வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஜாயின் பண்ணிட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட்டை போட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அர்ச்சனை தட்டு நீங்கள் வர்றப்பே கொஞ்சம் முன்னாடியே வாங்குனீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கோயில்கிட்ட உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் கூட தான். இதை சுற்றி காட்டுறேன்னு சொல்லிட்டு இங்கே யாராவது ஜாயின் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க ஒரு 100 ரூபாயை பிடிங்கிடுவாங்க. கொஞ்சம் கவனமாங்க. ஏன்னா இந்த கோயிலில் நீங்கள் சுற்றி காட்டுற அளவுக்கு பெரிய இது கிடையாது. கோயில் கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் மூலவர் வந்து சூரிய பகவான் மிக சிறப்பாக இருப்பார்.
விநாயகர் இருக்கார். அப்புறம் நவக்கிரகங்களோட சிலைகள் ஒரு 6 இருக்கும். ஸோ இதை நம்மளே பார்த்துக்கலாம். உங்களுக்கு முன்கூட்டியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன். அப்புறம் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, நவக்கிரக கோயில்களை சுற்றி பார்க்கறதுக்காக பஸ் வசதி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதோட போர்டையும் டீட்டெயிலும் அது இப்போ இங்கே வச்சுருக்காங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பார்த்துங்க. ஸோ இங்கேருந்து வந்துட்டு சரியான கார் வசதி இல்லை, நாங்கள் பஸ்ஸில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அரசோட அறிவிப்பு இங்கே இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பஸ்ஸில் போகிறதுனால இந்த இருக்கு பாருங்க, நவக்கிரக தரிசன சுற்றுலா சிறப்பு பேருந்து அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது எத்தனை மணிக்கு கிளம்புது, எந்தெந்த கோயில்களுக்கு போயிட்டு வருது அப்படிங்கிற டீட்டெயிலும் இருக்குது. இதை ஃபாலோ பண்ணி போகிறவங்களும் போகலாம். ஸோ எனக்கு வந்து இந்த கோயில் ரொம்ப ஸ்பெஷல். வந்த உடனே தரிசனம், சூரிய பகவானோட தரிசனம் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. கோயில் ஸ்ட்ரக்சர் சுற்றி பார்த்தேன். நிறைய இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் இந்த இயரில் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வெளியே அவுட்டர் ஸ்ட்ரக்சர்லாம் விட்டுட்டு இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான கோயில், ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில். ஸோ இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். நிச்சயமாக அடுத்த பிளானில் உங்களுக்கு இந்த கோயில் இருக்கும் கண்டிப்பாக. குறிப்பாக நவக்கிரகங்கள் கோயில் மட்டும் பார்க்கணும் வர்றவங்களுக்கு சூரிய பகவான் கோயில். இல்லை, நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி இல்லைங்க, கும்பகோணத்தை சுற்றி நிறைய கோயில்கள் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கணுன்னா ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறோம். இந்த வீடியோவோட எண்டிங்லேயும் ஒரு மேப் ஒன்று கொடுத்துருக்கோம். நவக்கிரக கோயில்கள் எத்தனை இருக்குது, எங்கெங்கே போகணும், எத்தனை கிலோமீட்டர்ஸ்னு ஒரு சின்ன ஒரு மேப்போட இதுவும் கொடுத்துருக்கோம் டீட்டெயில். அது புரியாதவங்க நம்ம கமெண்ட் லிஸ்ட்லேயும் வந்து கேளுங்க, உங்களுக்கு சொல்கிறேன். திரும்பியும் சொல்கிறேன், நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய கோயில்களை பற்றியும் நம்ம போயிட்டு வர ஒவ்வொரு சுற்றுலாக்களை பற்றியும் வீடியோவாக தொகுத்து போடுறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மேற்கொண்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, நான் அதோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்காக நன்றி, வணக்கம்.
கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.